ரஜினி கமல் இணைந்து நடிக்கும் படத்தை வந்து நெல்சன் இயக்குவார் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. 2027இல் இந்த படத்தோட படப்பிடிப்புகள் தொடங்கும் என்று இப்படி கூறப்படுகிறது. இயக்குனர் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் ரஜினிகாந்தோட நடிப்பில் வெளியான படம் தான் கூலி. இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் நல்ல ஒரு வசூலை பெற்று இருந்துச்சு. இதனிடையே ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் இணைவரும் இணைந்து ஒரு படத்தில் நடிக்கப் போகிற தகவல் வந்து வெளியாயிருந்துச்சு. அதுக்கப்புறமா கமல்ஹாசனும் இது வந்து கமல்ஹாசன் அவர்களும் ரஜினிகாந்தும் வந்து இது உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ரஜினி கமல் இணைந்து நடிக்கிற இந்த படத்தை நெல்சன் இயக்குவாருங்கிற தகவல் வெளியாகிருக்குது. இந்த படத்தை கதையை எழுதுறதுக்கு நெல்சனுக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படுறதுனால 2027இல் இந்த படத்தோட படப்பிடிப்புகள் தொடங்கும்னு என்றும் கூறப்படுகிறது. இந்த படத்தை வந்து கமல்ஹாசனே தயாரிப்பார்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் இப்படத்தை வந்து ரஜினிகாந்த் இந்த படம் தான் கடைசி படம் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகிருக்குது. இந்த படத்துலேருந்து நடிக்கிறதுலேருந்து ரஜினிகாந்த் ஓய்வு பெறலாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்தே முடிவு பண்ணியிருக்கிறாவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து எப்போது வந்து ஜெயிலர் 2 படத்தில் வந்து ரஜினிகாந்த் நடிச்சிட்டு வராரு. அடுத்து வந்து ரஜினிகாந்த் சுந்தர் சியோட இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்கிறாருன்னு சொல்லப்படுது. சுந்தர் சி அவர்களோட படம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நெல்சன் கமல்ஹாசன் ரஜினி காம்போ படம் வந்து கண்டிப்பாக உருவாகும்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த படத்தையும் கமல்ஹாசன் அவர்களே வந்து தயாரிக்க போகிறாரு. இப்போ வந்து ஜெயிலர் 2 படத்தில் வந்து ரஜினிகாந்த் நடிச்சிட்டு வராரு, எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து கமல்ஹாசன் ரஜினி வந்து இணையிற படமே கடைசி படம்னு சொல்லி ஒரு உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த ரஜினிகாந்த் அதுக்கப்புறமா படத்தில் வந்து ஓய்வு பெற போகிறா சொல்லியிருக்கிறாங்க. இதனால் வந்து ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் வந்து கொஞ்சம் சோகத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். சரி, மேலும் இது போன்ற வந்து சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.